மேஷத்துடைய 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கார் அப்படிங்கிறப்ப இது வந்து விரயச்சனியாக அவர்கள் செயல்படும். நிறைய வேலை செய்ய வைக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகும். அந்த வாக்கை வந்து செயல்படுத்த முடியாம, நிறைவேற்ற முடியாம அவஸ்தைப்படுறது எல்லாமே இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு இந்த சனி பெயர்ச்சியில சவால் நிறைந்த ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி விடும். இடம் பொருள் ஏவல் பார்க்காத கோபம், அதே அளவுக்கு அதீத பாசம், அதீத அன்பும், அதீத அக்கறையும், குடும்பத்தின் மீது பற்றும் பாசமும் இவங்கள்ட்ட உண்டு. கடன் வாங்க தூண்டுறது, எதிரிகளை சம்பாதிக்க வைக்கிறது, நோய்களை உருவாக்குறது, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அநியாயத்தின் பக்கம் போகும்போது மேஷம் வந்து நியாயம்னு நிற்கும், உண்மைன்னு நிற்கும். எப்பவும் போல சண்டை போடுற மாதிரி அப்பாவோட சண்டை போட்டீங்கன்னா இந்த முறை வந்து ரொம்ப அதிகமாக அந்த வீரியம் ஆயிடும். உறவே இல்லை, நீ வேற நான் வேறங்கிற மாதிரி போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். நீங்க தேடி போகலைனாலும் உங்களை தேடி இந்த வம்பு வழக்கு வரக்கூடிய அபாயம். வணக்கம். இன்னைக்கு நாம சனிப்பெயர்ச்சி 2025 பலன்கள் பார்க்க போறோம். நிறைய இடங்கள்ல வந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் கேட்டாங்க. பல இடங்கள்ல நான் வந்து பேட்டி கொடுக்க போகும்போது. ஆனால் நம்ம சேனல்ல Akil Siddharth யூடியூப் சேனல் நேயர்களுக்காக மட்டும்தான் முதல் முதல்ல நான் வந்து சனி பெயர்ச்சி பேசணும் அப்படிங்கிறதுக்காக வேறு எங்கும் பேசாமல் நம்ம சேனலில் தான் முதல் முறையாக பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சனிப்பெயர்ச்சி பலன்களை நான் வேற எங்கேயும் பேசலை. என்னுடைய கெரியர்லேயே நான் வந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி வீடியோவாக பேசுறது இதுதான் முதல் முறை. அந்த வகையில் நம்ம சேனல்லே பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்திற்கு பெயர்ச்சியாகி மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த பெயர்ச்சியானது 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக பலன் தரப்போகிறார் அப்படிங்கிறத நாம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடு மேஷம். இப்போ இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தாருக்கு சனி பெயர்ச்சியானது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு 12ஆம் இடம் மீனம். அப்ப கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பெயர்ச்சியா இருக்காருன்றப்ப மேஷத்துக்கு அது 12ஆம் இடம். மேஷத்துடைய 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியா இருக்கார் அப்படிங்கிறப்ப இது வந்து விரயச்சனியாக அவர்களுக்கு செயல்படும். 2, 6, 9, அதாவது மேஷ ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் சனி வந்து பார்க்கிறார். இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு ராசியும் நம்ம பார்க்க போறோம். இப்ப 12ஆம் இடத்து சனி விரயச்சனியாக மேஷத்துக்கு செயல்பட போகக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியானது அவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் எல்லாம் கொடுக்கும். நிறைய வேலை செய்ய வைக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகும், விரைய செலவுகள் ஆகும். அதை கட்டுப்படுத்துவதற்காக இந்த அடுத்த 2.5 வருஷத்துல வந்து அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும். நீங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, எந்த வேலையில இருந்தாலும் சரி, உங்களுடைய சம்பாத்தியம், உங்களுடைய வருமானம் என்னவாக இருந்தாலும் சரி, இந்த சனிப்பெயர்ச்சி தொடங்கிய இந்த காலகட்டத்தில இருந்து அடுத்த 2.5 வருஷத்துக்கு நீங்க என்ன பண்ணணும், தினசரி கணக்கு எழுதணும். ஒத்த ரூபாய் செலவானாலும் அது என்ன செலவானா என்று போது, நான் டீ வாங்கின செலவு, பிஸ்கட் வாங்கின செலவு, இல்லை ஒருத்தருக்கு தானமாக கொடுத்தேன், ஒரு 2 ரூபா பிச்சை போட்டேன் அப்படின்னா கூட நீங்க அதை எழுதுங்க. என்ன செலவு அது, இது எவ்வளவு செலவு எழுது அப்படிங்கிறத நீங்க எழுத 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 அந்த செலவினங்கள் வந்து ஒரு கட்டுக்குள்ள வரும். என்ன செலவாகுதுன்ற ஒரு டேட்டா பேஸ் உங்ககிட்ட இருக்கும், ரிட்டர்ன் காப்பியா. அப்படி இருக்கும்போது ஒரு மேஜிக் நடக்கும். என்னன்னா செலவுகள் கம்மியாகி வருமானம் அதிகரிக்கும். அதுதான் கணக்கு எழுதுறதுடைய மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட். அதை மேஷராசி மேஷ லக்னத்தார் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து கடைபிடிச்சா மிகப்பெரிய வெற்றி உண்டு. 2, 6, 9 வந்து சனியுடைய பார்வை விழுகுது அப்படிங்கிறப்போ ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப அங்க சனி வந்து பார்வைப்படும் போது ரொம்ப கவனமா உங்களுடைய பேச்சு அமையணும். உங்க வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனமா நீங்க வந்து வெளிவிடணும். யாருக்காவது தேவையில்லாம வாக்கு கொடுக்கறது, அந்த வாக்கை வந்து செயல்படுத்த முடியாம நிறைவேற்ற முடியாம அவஸ்தைப்படுறது எல்லாமே இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு இந்த சனி பெயர்ச்சியில சவால் நிறைந்த ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கறது ரொம்ப யோசிக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட, ஒரு குழந்தைக்கு வந்து நான் வரும்போது உனக்கு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அவங்க கேட்குறாங்கன்னா முயற்சி பண்றேன், பார்க்குறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துங்க. கண்டிப்பா உறுதியா செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி அதை செய்ய முடியாம போய் அதன் மூலமாக ஒரு வம்பு வழக்கோ இல்லை மனவேதனையோ அடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு. அபாயம் இருக்குன்னா அந்த விஷயத்துல நம்ம கரெக்டாக நடந்துக்கணும். யாருக்கும் வாக்கு தரக்கூடாது. ரெண்டாவது, வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசணும், ரொம்ப கவனமா பேசணும். எப்படி பேசணும் அப்படின்னா, பிறர் உங்ககிட்ட இந்த வார்த்தையை சொன்னா உங்க மனம் நோகும்னா அந்த வார்த்தையை பிறரிடம் நீங்கள் எப்போதும் எந்த சூழலிலும் பயன்படுத்தக்கூடாது. இது ஒரு பேசிக் ஒரு பிரின்சிபல், ஒரு பேசிக் மேனர்ஸ். நான் எல்லாரையும் வாடான்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா, உங்களை யாராவது ஒருத்தர் வாடான்னு சொன்னா உங்களுக்கு மனசு வலிக்காது அப்படின்னா நீங்க வாடான்னு சொல்லுங்க. நான் எல்லாரையும் வாடி போடின்னு தான் சொல்லுவேன், நான் எல்லாரையும் பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன் அப்படின்னா உங்களை திருப்பிக்கிட்டு அதே போல சொன்னாங்கன்னா உங்க மனசு நோகாதுன்னா நீங்க அப்படி பேசலாம். இன்னும் சிலர் கெட்ட வார்த்தை பேசுறதையே ரொம்ப கௌரவம். நான் எல்லாரையும் கெட்ட வார்த்தை சொல்லி தான் பேசுவேன், நான் ரொம்ப ஹார்ஷாக தான் பேசுவேன், பாட்டில் நான் வந்து இறங்குனேன்னா எல்லாரையும் இஷ்டத்துக்கு பேசுவேன், அதுதான் என்னுடைய ஸ்டைலு, நான் அதை மாற்றிக்க மாட்டேன், என்னுடைய ஸ்டைல் ஆஃப் டாக்கிங்கே அப்படிதான் அப்படின்னா உங்களை சுற்றி இருப்பவர்களும் அதே ஸ்டைலோட, அதே மேனரிசத்தோட, அதே அழுத்தத்தோட உங்களை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினா நீங்கள் ஏற்கக்கூடிய மனநிலை இருந்தால் மட்டும் பண்ணுங்க. ஒரு ஆளுமை நிறைந்தவர் கெட்ட வார்த்தை பயன்படுத்த மாட்டார், அதை கௌரவமாக சொல்ல மாட்டார். மேஷத்துக்கு நான் ஏன் இவ்வளோ அழுத்தமாக பேசிக்கிட்டு இருக்கேன்னா, கோபம் அதிகமாக கொப்பளிக்கிறது இந்த மேஷத்துக்கு தான். சுள்ளுன்னு கோபப்படுறது, இடம் பொருள் ஏவல் பார்க்காம கோபப்படுறது எல்லாமே இந்த மேஷம்தான். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு இவர்கள்ட்ட அதீதமான கோபமும், இடம் பொருள் ஏவல் பார்க்காத கோபம், அதே அளவுக்கு அதீத பாசமும் அதீத அன்பும் அதீத அக்கறையும் குடும்பத்தின் மீது பற்றும் பாசமும் இவங்கள்ட்ட உண்டு. அப்போ உங்கள் கோபம் என்ன ஆகும், இந்த உங்களுடைய இத்தனை நற்குணங்களையும் அது மறைச்சு, ஒரு கோபக்காரர், இந்த பொண்ணு கோபக்கார பொண்ணு, இந்த பொண்ணு பயங்கரமாக கத்தும், திட்டும், சண்டை போடும், ரோட்டில் இறங்கி கத்தும் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. இப்போ உங்களோட ரெண்டாம் இடத்து வாக்குஸ்தானத்துக்கு சனி வரும்போது இந்த உங்களுடைய கோபத்தை சோதிக்கக்கூடிய சூழல்கள் ரொம்ப அதிகமாக ஏற்படும் குடும்பத்துக்குள்ளேயே. ஏன்னா குடும்பஸ்தானமும் ரெண்டாம் இடம் தான். அப்போ குடும்பத்துக்குள்ள ரொம்ப கவனமாக வார்த்தைகளை விடுங்க, அளந்து பேசுங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க, வாக்கு கொடுத்துடாதீங்க, ரொம்ப கவனமாக பேசுங்க. அன்பை வந்து ஒரு ஸ்ட்ராங்காக பிடிச்சுங்க. நம்ம அன்பை தான் நம்ம வந்து பிடிச்சுக்கணும். தியானம் பண்ணுறதும் பிரார்த்தனைகள் பண்ணுறதும் வழிபாடுகள் போகிறதும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். அடுத்து 2, 6, 9ங்கிறப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், எதிரி. அங்கே சனி அமரும்போது கடன் வாங்க தூண்டுறது, எதிரிகளை சம்பாதிக்க வைக்கிறது, நோய்களை உருவாக்குறது, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அப்போ என்ன சார் பண்ணுறது இப்படிமா சொல்கிறீங்களே, சனி தன் வேலையை செய்வார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த ஒரு எதிரியும் உருவாக்கிக்கூடாது. ஏன்னா மேஷத்துக்கு எதிரிகள் வந்து ரொம்ப சுலபமாக உருவாகுவாங்க. ஏன்னா நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, நாணயமாக இருப்பீங்க, ஹானஸ்டியாக இருப்பீங்க, ரொம்ப ஒழுக்கமாக இருப்பீங்க. இது எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா? அதாவது மொட்டை அடித்தவங்க மத்தியில் கிராப்பு வச்சிருக்கவங்க கோமாளி, கிராப்பு இருக்கிறவங்க இடத்துல மொட்டை அடித்தவங்க கோமாளிங்கிற மாதிரி இங்கே எல்லாருமே வந்து அநியாயத்தின் பக்கம் போகும்போது மேஷம் வந்து நியாயம்னு நிற்கும், உண்மைன்னு நிற்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து கார்னராக படப்படுவீங்க, உங்களை தனிச்சு விடப்படுவீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா புது எதிரிகளை நீங்கள் சம்பாரிச்சிக்க கூடாது. அந்த ஆனஸ்டிலேருந்து நீங்கள் இறங்கி வர முடியாது. நேர்மையை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். நான் இப்படித்தாங்க அப்படின்றத மட்டும் மென்மையாக சொல்லிட்டு போயிடுங்க. யாருக்கிட்டையும் ஆர்கியூ பண்ண வேண்டாம். மேஷத்தின் குணாதிசயம் என்னன்னா, ஒரு இடத்துல தனக்கு முக்கியத்துவம் வேணும், தன்னுடைய முக்கியத்துவத்தை கம்மி பண்ணி இன்னொருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா மேஷத்தால் அதை பொறுத்துக்க முடியாது. நான் எந்த வகையில் குறைஞ்சு போயிட்டேன், நீங்கள் முதல்ல எனக்கு வேற ரீசன் கொடுங்க, ஏன் இந்த வேலையை என்னால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்க, நான் நல்லா தானே செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போகாதீங்க. அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது உங்களால் வார்த்தையில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்களுடைய கண்ட்ரோல் வார்த்தைகளில் இருக்காது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் ஒரு வேலையை செய்வீங்க. அந்த குணத்தையும் நீங்கள் விட்டுற வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க, பிடிக்கலைன்னா மென்மையாக இதை நான் செய்ய முடியாது, சாரி, எனக்கு சூழல் இல்லை, என்னோட மனநிலை இல்லை, இல்லை எனக்கு வேறு வேலைகள் இருக்குது, இல்லை இது கொஞ்சம் பாரம் அதிகமாக இருக்குது, நான் அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்காக நான் வந்து இந்த வேலையிலேருந்து வெளில வர்றேன், எனக்கு இருக்கிற வேலையை பார்க்க டைம் கரெக்டாக இருக்குது, இந்த மாதிரி மென்மையாக நீங்கள் சொல்லிடுங்க. கோவப்படுறதுக்கோ ஆத்திரப்படுறதுக்கோ பொங்கி அழறதுக்கோ ஒன்றும் இல்லை. அப்போது ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த மனம் வந்து வெதும்பும். மனம் வெதும்பும் போது உங்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கப்படும். அப்போ நோய் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லாமல் அழையா விருந்தாளியாக உங்கள் வாழ்க்கைக்குள்ள வந்து கடன் நோய் எதிரியை நீங்கள் சம்பாதிச்சுக்காமல் இருக்கணும். அதுக்கு நேரத்துக்கு சாப்பிடணும், நல்ல தூக்கத்தை கடைப்பிடிக்கணும், ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும், நல்ல உணவுகளை சாப்பிடணும், உங்களுக்கு பிடித்த உணவுகளை, உங்கள் உடலுக்கு தொந்தரவு இல்லாத உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய இந்த சனி பெயர்ச்சியில் கடன் நோய் எதிரிலிருந்து தப்பிச்சுக்கணும். தேவையற்று அதிகமான செலவுகளை வந்து கம்மி பண்ணணும். நான் முதலே சொன்ன மாதிரி இது விரயச்சனிங்கிறப்ப செலவுகள் செய்ய வைக்கும், அதுக்கு கடன் வாங்க வச்சிடும். ரொம்ப கவனமாக செயல்படணும். 9ஆம் இடம் அப்படிங்கிறப்போ தந்தையோடு முரண்பாடுகள் இருக்கு. பொதுவாகவே மேஷராசிக்கு தந்தையோடு முரண்பாடு கண்டிப்பாக இருக்கும். இந்த சூழல்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். தந்தையோடு பிரச்சனைகள் ஏற்படும்னு நீங்க நினைச்சு அதை உணர்ந்து அதை செயல்பட்டாலே அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்க வெளியே வந்துடலாம். எப்பவும் போல சண்டை போடுற மாதிரி அப்பாவோட சண்டை போட்டீங்கன்னா இந்த முறை வந்து ரொம்ப அதிகமா அந்த வீரியம் ஆயிடும். உறவே இல்லை, நீ வேற நான் வேறங்கிற மாதிரி போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். தந்தை 9ஆம் இடம் தந்தைங்கிறப்போ தந்தைன்னு வந்துட்டா நீங்க அடங்கித்தான் ஆகணும். அதுதான் அழகு. தந்தையிடம் தோற்காத மகன், இல்லை தந்தையிடம் தோற்காத மகள், மகளே இல்லை மகனே இல்லை. நம் பெற்றோர் தோர்த்து போறது தப்பு இல்லை. அம்மா அப்பா எனக்கு துரோகம் பண்றாங்க கண்டிப்பா. இங்க ஜோதிடத்துல ஜாதகத்துல அம்மா சென்டிமெண்ட், அப்பா சென்டிமெண்ட், அண்ணன் தம்பி சென்டிமெண்ட், மாமா மச்சான் சென்டிமெண்ட்டே கிடையாது. கணவன் மனைவி சென்டிமெண்ட்டும் கிடையாது. ஒரு ஜாதகருக்கு இந்த உறவு துரோகம் செய்யும் என்றால் நிச்சயமாக செய்யும். அம்மாவே துரோகம் செய்வாங்க, அப்பாவே துரோகம் செய்வாங்க. தம்பிக்கு கொடுத்துட்டு அண்ணன் கொடுக்காம இருக்கிறது, அண்ணனுக்கு கொடுத்து தம்பி கொடுக்காம இருக்கிறது, அக்கா தங்கச்சிக்குள்ள வந்து பாகுபாடோடு இருக்கிறது, எல்லாமே உண்டு. அதனாலதான் ஜோதிடம் இன்னைக்கும் தலை தோங்குது. இங்கே வந்து எந்த ஒரு பொது நியதிக்குள்ளும் இந்த ஜோதிடம் வந்து அடங்காது. அதை நீங்கள் வட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது. அம்மாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, அப்பா எப்படிங்க கிடையாது. அந்த கட்டத்துக்கு என்ன பலனோ அது துல்லியமா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய தந்தை உங்களுக்கு அநீதி இழைத்தவராகவே இருக்கட்டும், உங்களை காயப்படுத்தி கொண்டே கூட இருக்கட்டும், நீங்கள் பொறுத்து போங்க. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது இந்த பிரச்சனை வருங்கிறது எழுதப்பட்ட விதி. ஸோ தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவருக்கு வேண்டிய ஆரோக்கியத்துக்கான விஷயங்களை செய்யுங்க. ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு மருத்துவமனைக்கு நீங்கள் செலவு பண்ணணுங்கிற விதி இருக்குது, இல்லை ஆக்சிடென்ட்டோ இல்லை ஏதோ ஒரு கீழே விழுந்து அடிபட வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது, அது அப்படியே நீங்கள் ஒரு மருந்து மாத்திரை வாங்கணும், செலவு பண்ணணும், மருத்துவமனைக்கோ மருந்தகத்துக்கோ நீங்கள் செலவு பண்ணணுங்கிற விதி இருக்குது. அப்படிங்கிறப்ப ஹெல்த் இன்சூரன்ஸை கட்டிட்டீங்கன்னா அது நிவர்த்தி ஆகும். இது ரொம்ப உண்மை. அதே போல் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்குது, ஒரு மருத்துவர் அட்வைஸோட நீங்கள் ரத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தீங்கன்னா பிளட் டொனேஷன் பண்ணுங்க. அதுவும் தேவையற்ற விபத்துகள், தேவையற்ற ரத்த போக்குகளை வந்து கம்மி பண்ணிடணும். உங்க உடம்புல இருந்து ரத்தம் போகணும் அப்படிங்கிற விதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கடன் நோய் வழக்கு நான் 6ஆம் இடத்தை குறிக்கும் போது இந்த தேவையற்ற ரத்தம் வெளியே வரணும் அடிபட்டு அப்படிங்கிறது இல்லாமல் நல்ல வகையில் நீங்கள் ஒரு பிளட் டொனேஷன் பண்ணிட்டீங்கன்னா அது நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் சுபமான விஷயத்துல நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கான விஷயங்கள். இப்போ வம்பு வழக்கு அப்படிங்கிறப்போ நீங்க தேடி போகலைனாலும் உங்களை தேடி இந்த வம்பு வழக்கு வரக்கூடிய அபாயம். அதை எப்படி தடுக்கணும்னா இறை வழிபாடு. இறை வழிபாட்டில் இப்போ எந்த சிக்கலையும் சிக்காம பார்த்துக்க முருகா அப்படின்னு இருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா முருகன் வழிபாடும் சிவன் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் இந்த சனி பெயர்ச்சியில மேஷராசி மேஷ லக்னத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது நல்ல முன்னேற்றம் வரும். குறிப்பிட்ட கோயில் அப்படின்னு கிடையாது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட கோயிலுங்கிறோட எல்லா கோயில்லையும் இருக்கிற கடவுள் வந்து சக்தி வாய்ந்த ஒரு கோயில் தான், சக்தி வாய்ந்த கடவுள் தான். ஒரு கோயில் பிரபலமாக இருக்குன்றதுக்காக அந்த கோயில் மட்டும்தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சந்து பொந்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்பாள் கோயிலோ, பிள்ளையார் கோயிலோ, சிவன் கோயிலோ, முருகன் கோயிலோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில் தான். நீங்கள் வணங்குறங்கிறதுக்காக தான் அது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கின்றதை உணருங்க. நிச்சயமாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலோ சிவன் கோயிலோ உங்களுக்கு மேஷராசி மேஷ லக்னத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று அந்த சனீஸ்வரன் அருளோட எல்லா மேஷராசி மேஷ லக்னத்தாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.